நமது எம்ஜிஆர் நாளிதழில் வெளியாகும் செய்திகள் அதிமுகவின் கருத்தல்ல என்று நிதியமைச்சர் ஜெயக்குமார் திடீரென்று விளக்கமளித்துள்ளார். சென்னை ராயபுரத்தில் நடைபெற்ற அம்மா திட்ட முகாம் குறைதீர்ப்பு கூட்டத்தில் நிதியமைச்சர் ஜெயக்குமார் மற்றும் வருவாய்த்துறை அமைச்சர் RB Udhayakumar பங்கேற்று பயனாளிகளுக்கு உதவிகளை வழங்கினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நிதியமைச்சர் ஜெயக்குமார், அதிமுக அணிகளின் இணைப்பிற்கு தாங்கள் தயாராக இருப்பதாகவும் OPS அணியினர் தயக்கம் காட்டுவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். OPS அணியில் உள்ளவர்கள் தங்கள் அணிக்கு வர தயாராக இருப்பதாகவும் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார்.
சார், அதிமுகவினுடைய செய்தி நாளேடான நமது எம்ஜிஆர்ல மத்திய அரசை விமர்சித்து கட்டுரைகள் வந்திருக்கு. இதுல குறிப்பாக மாட்டிறைச்சி விவகாரத்துல மத்திய அரசை வந்து கடுமையா விமர்சனம் செய்திருக்கிறது. இது வந்து அதிமுகவினுடைய கருத்தாக எடுத்துக்கொள்ளலாமா?
கேமரா
விமர்சனமாக.
இது நமது எம்ஜிஆர் நாளேடை பொறுத்தவரையிலே அந்த பத்திரிகையிலே வந்த கருத்து அந்த பத்திரிகையுடைய கருத்தாக இருக்கலாம் ஒழிய அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கருத்து கிடையாது.